யாரும் என்னை அடிப்பாரில்லை, நான் அவரோடு நீ கொள்வாரில்லை, அன்போடைய என் தாயே.
கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் இன்று நடைபெறுகிறது பங்குனி உத்தர தேரோட்டம். கோவை அடுத்த பேரூரில் பிரசித்தி பெற்ற பட்டீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பங்குனி உத்தர தேர் திருவிழா ஆண்டுதோறும் 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு பங்குனி உத்தர தேர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் தினந்தோறும் சிறப்பு பூஜைகள், பஞ்சமூர்த்திகள் வீதி உலா உள்ளிட்டவை நடைபெற்று வந்தன. நேற்று இரவு சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவமும் தொடர்ந்து சுவாமி வெள்ளை யானை வாகனத்தில் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியில் நடைபெற்றது. பட்டாடை அணிகலன்களால் அலங்கரிக்கப்பட்ட பட்டீஸ்வரர், பச்சைநாயகி அம்மன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்தி சுவாமிகள் தனித்தனியே நேரில் எழுந்தருளுகின்றனர். இதற்கு முன்பாக தேருக்கு பூஜைகள் நடத்தப்பட்டு முக்கிய நிகழ்வாக தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து தேரோட்டம் நடைபெறும். தேர் சிறுவாணி சாலை மற்றும் கோவிலின் மேற்கு, தெற்கு, வடக்கு ரத வீதிகள் வழியாக சென்று தேர் நிலையை அடைகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுக்கின்றனர். பட்டீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்தர தேரோட்டத்தை முன்னிட்டு பேரூரில் இன்று போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி காந்திபுரம், டவுன்ஹால் உள்ளிட்ட நகரப் பகுதிகளில் இருந்து பேரூர் சாலை வழியாக வரும் பேருந்துகள், லாரி உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் செல்வபுரம் சிவாலயம் பேருந்து நிறுத்தத்திற்கு தெற்கே புட்டுவிக்கி சாலை, சுண்டக்காமுத்தூர், ராமசெட்டிப்பாளையம், கோவைப்புதூர் மெயின் ரோடு வழியாக சிறுவாணி சாலையை செல்ல வேண்டும். இதேபோல் மேற்கில் இருந்து ஆலந்துறை, தொண்டாமுத்தூர், மாதம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நகர்ப்பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் பேரூர் செட்டிப்பாளையம் ஊராட்சி அலுவலகம் அருகே உள்ள கோவைப்புதூர் மெயின் ரோட்டின் வழியாக நகர்ப்பகுதிக்கு செல்ல வேண்டும். இந்த போக்குவரத்து மாற்றம் இன்று மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.